பண்ருட்டி அருகே அங்குச்செட்டிப்பாளையம் ஊராட்சியை பண்ருட்டி நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த அங்குச்செட்டிப்பாளையம் ஊராட்சியை பண்ருட்டி நகராட்சியுடன் இணைக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமாரிடம் கிராம மக்கள் தங்கள் கிராமத்தை பண்ருட்டி நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து பலமுறை மனு அளித்தனர். இந்த நிலையில் பண்ருட்டி நகராட்சியுடன் அங்கு செட்டிப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்தை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சார்பாக ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே விளம்பர பதாகை வைத்துள்ளனர். இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் கூறுகையில், எங்கள் ஊராட்சியில் பெருமளவில் கூலி தொழிலாளர்களே அதிகம் உள்ளனர். இங்கு மக்களின் வாழ்வாதாரம் மிகவும் பின்தங்கி உள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டம் மூலம் தினக்கூலி செய்து வாழ்பவர்கள் அதிகம். நகராட்சியுடன் இணைக்கப்பட்டால் அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும். அரசின் வரிச்சுமை அதிகரித்தால் மக்கள் அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்வதில் மிகுந்த சிரமம் ஏற்படும். ஊரக வளர்ச்சித்துறையால் செயல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்களும் முற்றிலுமாக உடனடியாக நிறுத்தப்பட்டால் மக்களின் இயல்பு வாழ்வில் பாதிப்பு ஏற்படும். ஆகவே கிராம ஊராட்சியை இணைத்தால் விவசாய விளைநிலங்கள் வீட்டு மனைகளாகவும் நகரமாகவும் மாற்றப்படும் நிலை உள்ளது. இதனால் விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்கள் முற்றிலுமாக அழிக்கப்படும். மேலும் விவசாயம், கால்நடை வளர்ப்பு மற்றும் சார்பு தொழில்கள், முதன்மை துறை சார்ந்த தொழில்கள் நலிவடையும். ஆகையால் எங்கள் ஊராட்சியை பண்ருட்டி நகராட்சியில் இணைக்க வேண்டாம் என்று தெரிவித்துள்ளனர்.